என்னோடய பிரம்ம முகூர்த்த ரெண்டாவது நாள் பூஜை. எழுந்துச்சி குளிச்சாச்சு. நைட்டே முடிஞ்ச அளவுக்கு பாதி வேலை பண்ணி வச்சுட்டேன். எழுந்துச்சி குளிச்சுட்டு வாசலில் மஞ்சள் தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு அப்படியே கோலம் போட்டுட்டு வந்தாச்சு. அதான் 3:30 மணிக்கு எழுந்துச்சி கரெக்டாக இருந்துச்சு டைம். இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிச்சு. 4:45க்குள்ளே பூஜை முடிஞ்சிச்சு. ஆனால் நம்ம 4:30லேருந்து 5:30க்குள்ளார அந்த பூஜை பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. வந்துட்டு இன்னைக்கு 2 நாள் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சுது. வெளியில் ஃபுல்லாக கோலம் போட்டுட்டு வாசப்படிக்கு போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்துட்டு வாசலில் தண்ணி தெளிக்கும் போது வந்து கொஞ்சமாக லைட்டாக மஞ்சள் போட்டு தெளிச்சிக்க சொல்கிறாங்க. மஞ்சள் போட்டு தெளித்தா நல்லது அப்படின்றாங்க. நேற்றுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணது. மஞ்சள் குங்குமம் நேற்றுக்கு வச்சுருந்தனால இன்றைக்கி எதுவும் வைக்கல. அப்படியே நல்லா இருந்துச்சு. சரி அதை அழைக்க வேணாம், வெள்ளிக்கிழமை அதுமா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கல. நேற்றுக்கு வச்சதோடய விட்டுட்டேன். அப்புறம் முடிச்சுட்டு வந்துட்டு அப்படியே கிச்சனில் கோலம் போட்டு கேஸ்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி நைட்டே வச்சுருந்தேன். கிச்சன்லேயும் கோலம் போட்டுட்டு அதை முடிச்சுட்டு அப்படியே பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. பூஜை ரூம்லேயும் போட்டாச்சு. வந்துட்டு சின்னசாக பச்சரிசி மாவு தான் நான் போடுறது. பச்சரிசி மாவில் தான் போட்டிருக்கேன் நான். பச்சரிசி மாவில் போட்டால் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நல்லபடியாக முடிஞ்சுது பூஜை. இந்த 48 நாள் அப்படியே தொடர்ந்து கண்டிப்பாக பண்ண முடியுன்ற நம்பிக்கையில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது நாள் முடிஞ்சது. நம்ம எதுனா ஒன்று பிடிச்சி நம்ம பண்ணோமா அப்படின்னு நம்ம மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஏதோ ஒன்று இதுவான மாதிரி இருக்கும். சொல்ல என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு. அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. ஏதோ டெய்லியும் மனசில் ஏதோ பாரம் வந்து குறைஞ்சா மாதிரி. யாருக்குன்னா சொன்னால் கூட நம்மளுக்கு அந்த பாரம் குறையாது. அது வந்து அங்கே போய் சொல்லி இங்கே போய் சொல்லி மறுபடியும் நம்மளுக்கே வரும். அந்த மாதிரி இருக்கிறதோட இந்த மாதிரி நம்ம எதனா ஒன்று பண்ணுறோன்னா நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும்னா கண்டிப்பாக அதை டெய்லியும் பண்ணலாம். நம்மளுக்கு இதில் நிம்மதி கிடைக்குதுன்னா. அப்படியே பூ சாமிக்கிட்டேயும் பூ மாற்றியாச்சு. விளக்கு வைக்கிறதுக்கும் பூ பிச்சு போட்டு மாற்றியாச்சு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பூ வந்துட்டு இல்லைனா கூட எடுத்துடலாம். அந்த பூவை எடுத்துகிட்டு அப்படியே கூட விளக்கு வைக்கலாம் பூ இல்லாமல். ஆனால் அதே பூவோடு ஏற்ற வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே. சாமிக்கிட்ட எல்லாமே பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி 4:45க்குள்ளே பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. போய் வெளியில் விளக்கு வச்சுட்டு வந்துட்டு அப்புறமா உள்ளே விளக்கு வச்சாச்சு.
ம்.